நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டென்சில் வீட்டுக்குள்ளே டிசைன்லாம் போடுறதுக்கான டென்சில் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இது மாதிரி டிசைன்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதை எப்படி சுத்தம் பண்ணி மீண்டும் நம்ம அதை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நம்ம சொல்லலான்னு காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. நண்பர்களே பாருங்கள், இப்போ நான் டென்சில்லாம் போட்டு முடிச்சிட்ட பிறகு இந்த மாதிரி டென்சில் வந்து எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ இதில் இருக்கிற பெயிண்ட் எல்லாமே ஈரமாக இருந்தால் நம்ம துணி தொட்டு தொடச்சிக்கலாம். அதேமாதிரி நம்ம ஈரமாக இருக்கும்போது தொடச்சிட்டு வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அல்லது இன்னும் நல்லா ட்ரை ஆச்சுனாலும் பிரச்சனை கிடையாது, அழகாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதாவது நல்லா காஞ்சிட்டு பிறகு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தோன்னா, ஒரு சின்னதாக ஒரு பட்டி தகடு நம்ம எடுத்துக்கலாம். தம்பி பாருங்கள், இப்போ கையில் ஒரு பட்டி தகடு வச்சுருக்கா பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பட்டி தகடு எடுத்துக்கிட்டு அழகாக வந்து நம்ம அதை க்ளீனாக சுரண்டி எடுத்துடலாம். அதேமாதிரி நம்ம இந்த டென்சில் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி தான் நம்ம அழகாக பொறுமையாக எடுக்கணும். பாருங்கள், நான் இப்போ தம்பி க்ளீன் பண்ணிக்கிறார் பாருங்கள், எவ்வளோ க்ளீன் பண்ணி எடுத்துருக்காரு பாருங்கள் பெயிண்டெல்லாம். இந்த பெயிண்ட் எல்லாமே இந்த டென்சிலில் காஞ்சி போய் இருந்தது, அதை அழகாக அப்படியே சுரண்டி எடுத்துட்டார். அதேமாதிரி இந்த டென்சிலை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திய பிறகு க்ளீன் பண்ண பிறகு பாருங்கள், எந்த அளவுக்கு புதுசாக இருக்குது பாருங்கள், புதுசு மாதிரி பயன்படுத்தாத மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து இதில் டென்சில் வந்து பயன்படுத்தி இப்போ எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தகடு இந்த மாதிரி வச்சு இது மாதிரி சுரண்டி எடுக்கலாம். நம்ம ராயல் பெயிண்ட்டு, ப்ரீமியம் இந்த மாதிரி பெயிண்ட்டெல்லாம் நம்ம இந்த மாதிரி டென்சில் வந்து போடும் போது அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுரண்டி போது அழகாக வந்து வந்துடும். அதுவே நம்ம இங்கே லோ குவாலிட்டியில் யூஸ் பண்ணுற பெயிண்ட் வந்து நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுட்டு அதை சுரண்டி எடுக்கும் போது சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வராது. அந்த மாதிரி வரலாம் நீங்கள் ஈரமாக இருக்கும்போதே துடைக்கும் போதில் நீங்கள் தண்ணி தொட்டு துடைச்சிக்கலாம். அதுவே நல்லா காஞ்சிட்ட பிறகு நீங்கள் துடைக்கணும்னு வச்சுன்னா நீங்கள் என்சி திண்டர் போட்டு துடைக்கலாம். என்சி திண்டர் போட்டு துடைக்கும் போது முன்னாடி கூட நீங்கள் இந்த மாதிரி பட்டித்தகடு வச்சு சுரண்டிட்டு நீங்கள் அதன் பிறகு துடைச்சி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுரண்டி எடுக்கும்போதே வந்துடும். அப்படி சப்போஸ் வரலாம் நீங்கள் என்சி திண்டர் போட்டு துடைச்சி எடுத்துடலாம். அதாவது பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக வந்து பட்டுனா தான் வந்து சரியாக வராது. கொஞ்சம் திக்னஸாக வந்து பிடிச்சிருக்கிறது எல்லாமே நம்ம இந்த மாதிரி சுரண்டும் போதில் ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தம்பி க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். ரொம்ப எளிமையான முறை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம பயன்படுத்துகிற டென்சிலில் இருக்கிற பெயிண்ட்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான மெத்தடு, ரொம்ப க்ளீனாக வந்து சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கான ஒரு சூப்பரான மெத்தட் எதுன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி பட்டி தகடு, 4 இன்ச்சு தகடு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தகடு, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பாரு டென்சில் க்ளீன் பண்ணுறதுக்கான வசதியான ஒரு தகடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பிளேடு எடுத்து நம்ம அழகாக அந்த மாதிரி சுரண்டி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக சுரண்டி எடுக்கிறாரு பாருங்கள். டென்சிலுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது, சரிங்களா. அதே மாதிரி நம்ம டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாத மாதிரி தான் நம்ம வச்சு எடுக்கணும். அந்தந்த வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென்சிலை திருப்பிக்கணும், பிளேடை திருப்பி நம்ம எடுக்கணும். பாருங்கள், ஒரே ஆங்கிளில் போடாமல் எந்தெந்த ஆங்கிளில் திருப்பி திருப்பி வச்சு சுரண்டுறாரு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுரண்டி எடுக்கும் போதில் பெயிண்ட்டு ரிமூவ் ஆகிடும், டென்சிலும் சுத்தமாக இருக்கும், நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கு எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதுவே இந்த பெயிண்ட் நம்ம எடுக்காமல் இந்த டென்சிலை வந்து பயன்படுத்தணும்னா சரியாக டிசைன் வராது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சோம்னா நம்ம இன்னொரு இடத்துல இந்த டென்சிலை வச்சு பயன்படுத்தலாம்.
டென்சிலை வந்து எப்படி சுத்தம் பண்ணணும், எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகவல் வந்து கொடுத்துருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். Thank you for வாட்சிங்.